செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது புதிய புயல் மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் மழை கொட்டி வெளுத்து வாங்க போகிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது தமிழகத்தில் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா பெய்து வருகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை வந்து அறிவிச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தருமபுரி மட்டும்தான் வந்து விடுமுறை விட்டுருந்தாங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் ஏன் விடுமுறை விடலைன்னா அந்த அளவிற்கு பார்த்திங்கன்னா மழை தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து குறைஞ்சிச்சு. அதனால் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா விடலை. ஆனால் நாளைக்கு அப்படி இருக்காதுங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் மாவட்டங்கள் விடுமுறை என்பது அறிவிப்பார்கள். ஏன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா மதியமே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி மாலை பொழுதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீவிரமாக வந்து இருந்துகிட்ருக்கு. தற்பொழுது கூட மழை வந்து பொழிஞ்சு கொண்டு தான் இருக்குது. இந்த ஒரு சூழலில் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விட போகிறார்கள் என்று கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட்டை, திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர், கோவை, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, தருமபுரி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும். மேலும் நாளை காலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்லாம் வந்து மழை பொழிவு இருக்கும். குறிப்பிட்ட மாவட்டங்கள் கோவை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், நீலகிரி மற்றும் ஈரோடு இதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காலை பொழுதும் இரவிலும் வந்து மழை பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா புதிய புயல் ஒன்று பார்த்திங்கன்னா உருவாயிருக்கு. அந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தமிழகத்தில் அடுத்தடுத்து மிக தீவிரமான வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும். இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே போயும். அதுக்கப்புறம் புயல் மழை என்பது ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகி அடுத்தடுத்து புயல் மழையாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து ஒன்று ஸ்டார்ட் ஆகி அது வலுவிழந்துச்சு. இப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆரம்பித்து வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அது இன்னும் கொஞ்சம் தீவிரமாக தீவிரமாக மழை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து லீவ் என்பது வரும். நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விடலை அப்படின்ற ஒரு வருத்தத்தில் தான் இருப்பீங்க. விடுவாங்க. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகும். ஒரு ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து வரும். இது போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா போன ஒரு 2-3 நாட்களாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் விடுமுறை என்பது டக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 மாவட்டங்கள் கிட்ட விடுமுறை விட்டாங்க. ஸோ அதே மாதிரி சுச்சுவேஷன் வரும். வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இயற்கை வந்து அதுக்கான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடும். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். ஆனால் ஸ்பெஷல் கிளாஸில் வந்து வைக்க மாட்டாங்க, வைக்கக்கூடாதுன்றதை வந்து சொல்லிட்டாங்க. மழைக்காலங்களில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைக்காதீங்க, மாணவர்கள் நலன் கருதி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்றதே வந்து தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அதனால் அந்த கிளாஸஸ்லாம் இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விட்டாங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை தான். ஓகேங்களா? ஸோ அதனால் எஜுகேஷனில் ஒரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருக்க நீங்கள் ஸ்டில் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற education and rain and leave அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கீழே இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலகிராம் லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காமல். Thank you for வாட்சிங் this video.